மீனராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இந்த ஆற்று வந்து எந்த பகுதியில் போகுதோ, எந்த திசையை நோக்கி அந்த ஆற்று வெள்ளம் போகுதோ அந்த நேரத்தில் வந்து அதை ஒட்டி வந்து மீன் பயணப்படாது, அதோட எதிர் திசையில் தானே பயணிக்கும். இது போல் தான் பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களோட சிந்தனை எல்லாம் பார்த்திங்கன்னா வழக்கமான சிந்தனையை விட மாறுபட்ட சிந்தனையாக இருக்கும். பல நேரங்களில் பார்த்திங்கன்னா அதனால் அவங்க தான் புதுமைகளை படைப்பாங்க. மீனராசிக்காரர்கள் எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு மாற்று வழியை கண்டுபிடிப்பதிலும் புதிய வழியை உருவாக்குவதிலும் சாதனை படைப்பவர்களாக இருப்பார்கள்ங்கிறது தான் மீனராசியோட சிறப்பு. இந்த மீனராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மீனராசியை பொறுத்தவரை ராசிக்குரிய கிரகமான குரு ஏற்கனவே அதிசாரமாக 5ஆம் இடத்திலிருந்து திரும்பவும் 4ஆம் இடத்துக்கு வந்தது, அங்கேயும் வந்து வக்கரமாக போகுது. அதனால் பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு முதல் வாரத்தில் ஒரு முடிவு எடுப்பாங்க, ரெண்டாவது வாரத்தில் ஒரு முடிவு எடுப்பாங்க, மூணாவது வாரம் என்ன பண்ணுவாங்க, இது வேணாம்பாங்க, நாலாவது வாரம் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு புதிய முடிவு எடுப்பாங்க. அப்போ வந்து எதையுமே வந்து ஒரு துணிவாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழல் உருவாகாதுங்கிறதுனால இந்த மாதம் முழுமைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க எந்த விதமான முடிவும் எடுக்காமல் என்ன பாதையில் நம்ம போகிறோமோ, அதான் முதல் நிகழ்ச்சியோட தொடக்கத்தில் முதல்ல சொல்லும்போதே மீன் வந்து எப்போதுமே தண்ணி எந்த போக்கில் போகுதோ அதுக்கு எதிர்நீச்சல் போடுங்கிறோம்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்நீச்சல் போடாமல் அது எப்படி போகுதோ அதே போல் பழகிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு நெருக்கடிகள் வராது. ராசிக்கு மட்டுமே உரிய குரு மட்டுமல்ல, 10ஆம் இடத்துக்கும் அந்த குரு உரியவருங்கிறதுனால அந்த 10ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால செய்கிற வேலையில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும், தேவையில்லாத ப்ரெஷர்ஸ் இருக்கும். இதை பெரிய அளவுக்கு மனசில் எடுத்துக்காமல் எப்போதும் போகிற மாதிரி நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். என்ன சைடில் என்ன நடந்தாலும் சரி, என்ன சத்தம் கேட்டாலும் சரி, நம்ம மேலே அட்டாக் ஆகாத வரைக்கும் நம்ம வந்து சரியாக போயிட்டுருப்போம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி நம்ம பாதையை போயிட்டு இருந்தால் போதும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் புது முடிவை எடுக்காமல் இருக்கணுங்கிறது தான் இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்றது. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் வந்து அதிசாரமாக கடகத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் மிதுனத்துக்கு வராரு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஜென்ம சனி வந்து இப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஓடிட்டுருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனிங்கிறது ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் எப்படி விரட்டுவது அப்படின்னு பார்க்கும்போது உடம்புல வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே ஜென்ம சனி வரும்போது ஒரு சோம்பேறித்தனம், ஒரு வேலையை வந்து உடனே செய்ய முடியாது. அப்படியே நம்ம செய்யணும்னு நினச்சா கூட உடம்பு வந்து நமக்கு ஒடுக்கணும் ஒத்துக்காது. இல்லைன்னா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இது தேவையில்லாமல் இருக்குது, ஏதோ தேவை வேறு வழி இல்லாமல் செய்கிறோமே அப்படிங்கிற மாதிரி சிந்தனை இருக்கும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்கள் எந்த வேலை கொடுத்தாலும் அந்த சோம்பேறித்தனக்கு புகழ் பெற்றவர்கள்ங்கிறதுனால எப்போதுமே ஒத்தி வச்சு தான் செய்வாங்க. இப்போ வந்து அந்த வேலையை செய்யாமல் இருந்தாலே பெரிய அளவுக்கு இந்த ஜென்ம சனியிலேருந்து அவங்க விடுபட்டு வர முடியும். அதாவது எந்த வேலை கொடுத்தாலும் உடனே செய்யணும், ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மனநிலையை மட்டும் மாற்றிக்கிட்டாங்களே இந்த ஜென்ம சனி வந்து அவர்களை ஒன்றும் பண்ணாதுங்கிறதுனால அதை தாண்டி தான் நம்ம வந்து மேலே வந்தாகணும். நமக்கு ஏழரை சனி இருக்குது, ஏழரை சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது, இதுதான் காரணம்னு எதுவும் நினச்சிக்காம எந்த அளவுக்கு அதாவது இந்த ரெஸ்ட் எடுக்கிற டயத்தை குறைச்சிக்கிட்டு ஒர்க் பண்ணுற டைம், உங்களோட சொந்த வேலையோ இல்லை வந்து உங்களுக்கு பிடித்த வந்து இந்த படிக்கிறது, பொழுதுபோக்கு அதில் கூட ஈடுபட்டுக்கலாம். தூங்குற நேரத்தை தவிர மற்ற நேரம் எல்லாமே ஏதாவது ஒரு பணியில் நீங்கள் ஈடுபட்டு இருந்தாலே இந்த ஜென்ம சனிங்கிறது உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு நெருக்கடியை கொடுக்காது அப்படி தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த ஜென்ம சனி என்ன நெருக்கடி கொடுத்தாலும் அதையும் மீண்டு வர்ற அளவுக்கு, அதிலேருந்து வெற்றி பெற்று வர்ற அளவுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, நாலாம் இடத்துல குரு, என்ன நல்லா இருக்குது, எப்படி நல்லது செய்யும் அப்படின்னு நினச்சா கூட ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இந்த கேதுங்கிறது ஆறாம் இடத்துல இருக்கும்போது அவ்வளோ பெரிய பவர். அதாவது நம்ம எதிரிகளை எல்லாமே அடக்கி ஒடுக்கி உட்கார வைக்கும். எதிரிகளை மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய அசதி, உடலில் இருக்கக்கூடிய நோயையும் கட்டுப்படுத்தி வைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மோட வந்து போட்டி போடுறவர்களையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். அப்போ என்ன தான் சிக்கல் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் ஒரு ஆபத்து வர்ற மாதிரி மனசுக்குள்ளே தெரிஞ்சாலும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து எல்லாத்தையும் முறியடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வலிமையும் அதுக்கான அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்குங்கிறதுனால பொதுவாகவே ஆறாம் இடத்துல கேது இருக்கிற வரைக்கும், அதாவது அடுத்த ராகு கேது பயிற்சி வரையில் விநாயகர் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதனால் என்ன தான் நெருக்கடி வந்தாலும் இந்த கேது வந்து உங்களை கடைசியாக வெற்றியை கொண்டாந்து நிறுத்துவார். உடலில் உள்ள அந்த சோம்பேறித்தனம் மட்டும் விடுவிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது பார்க்கும்போது மாதத்தோட தொடக்கத்தில் எட்டாம் இடத்தில் சுக்கிரன், ஆறாம் இடத்துல கேது எவ்வளோ நல்ல பலமோ அதே போல் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் நல்ல பலன். இந்த எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் உங்கள்கிட்ட இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் கண்டிப்பாக வந்து கிடைப்பதற்கு அந்த சுக்கிரன் வழிகாட்டும். இந்த சுக்கிரன் சாதாரணமாக மட்டுமல்ல, துலாம் ராசியில் ஆட்சி பெற்று இருப்பதனால கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கோட தேவைகள், பண தேவைகள் அனைத்தும் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்தும் பணம் வரும், எதிர்பாராத இடத்துலேருந்தும் பணம் வரும். அதனால் பண தேவைகள் வந்து கடந்த மாதத்தை விட இந்த மாதத்தில் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் கண்டிப்பாக வந்து சேர்ந்துருங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது பார்க்கும்போது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய் அங்கேயே இருக்குது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். அடுத்தது பார்க்கும்போது ஆறாம் இடத்துக்குரிய சூரியனும் அந்த இடத்துல இருக்குது. இது எப்படி சரியாக இருக்கும்? ரெண்டு நெருப்பு கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கூட, அதாவது பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஃபேவராக இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாறி மாறி வரும். அப்போ ரெண்டு நெருப்பு கிரகம் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருந்ததுன்னா ஏதோ ஒரு இடத்துல வேலை வேலைக்கு தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, ஏதாவது ஒரு வேலையில் வந்து டென்ஷன் ஆகிட்டே இருப்போம். டென்ஷன் ஆகிருக்கும்னு சொல்லிட்டு அப்செட் ஆகாமல் முடிந்த வரைக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு ஒரு வேலையும் முடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு பாதி நெருக்கடி கிளியர் ஆகிடும். அடுத்தது ஏழாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் உரிய கிரகம் புதனும் அங்கேயே தான் இருக்குது மாத தொடக்கத்தில்.
இந்த புதன் வந்து 9ஆம் இடத்துலேயே இல்லாமல் திரும்ப 8ஆம் இடத்துக்கு போயிட்டு திரும்பவும், அதாவது வக்கரம் சொல்லுவாங்கள்ல, வக்கரமாகி திரும்பவும் ஒரு 10-15 நாளில் திரும்பவும் விருச்சிக ராசிக்கே வர்றதுனால ஒய்ஃபு சைட்லேருந்து, வாழ்க்கை துணை சைட்லேருந்து, நண்பர்கள் சைட்லேருந்து அவங்க யாராவது சண்டை போட்டாங்கன்னா பெருசாக எடுத்துக்காதீங்க, திரும்ப அவங்களே வந்து பேசுவாங்க. ஏதாவது சில வார்த்தைகள் முற்றி போனால் கூட அதுக்கு பெரிய அளவுக்கு செவிசாய்க்க வேணாம். அவங்க சண்டை போட்டாலும் நீங்கள் வாயை திறக்காதீங்க. நீங்கள் கூடுமான வரைக்கும் சண்டை போடாமல் இருங்க. மீனராசிக்காரர்கள் தங்களோட வாழ்க்கை துணைக்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் பெரிய அளவுக்கு வார்த்தைகள், அவங்க சொல்கிற வார்த்தைகளை பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்படி போயிட்டு திரும்பவும் இந்த இடத்துல வர்றதுனால பெருசாக எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து பார்க்கும்போது 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால, சூரியனுங்கிறது பொதுவாக தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த தந்தைக்கும் மகனுக்குமான உறவு முறைகள், அப்போ அப்பா பிள்ளைக்கான உறவு முறைகளில் சின்ன சின்ன ஒரு மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட பார்த்திங்கன்னா அவங்க கேட்குறத நம்மளால் கொடுக்க முடியாமல் போயிடும், அல்லது நமக்கு தேவையானதை அவர்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். பட் முடிவு நல்லாவே தான் இருக்கும். ஏன்னா அதிசாரமாக இருக்கக்கூடிய குரு வந்து பார்வை செய்வதனால இதை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி வரும், அதுக்கப்புறம் அந்த நெருக்கடியை கிளியர் ஆகிற அளவுக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு எங்கேருந்தாவது கிடைச்சிரும். இது பணப்பிரச்சனை மட்டும் இல்லை, ஒரு நெருக்கடிக்கு தீர்வுங்கிறது ஒரு செய்கிற வேலையில் பார்த்திங்கன்னா இதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறினால் கூட திரும்பவும் கொஞ்ச நாள் கழித்து நண்பர்கள் மூலமாகவோ இல்லை நம்மளோட மூலையிலே அதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு சிந்தனை உதிக்கும். அதனால் பெரிய அளவுக்கு குழப்பிக்க வேணாம். 9ஆம் இடத்துல 2 கிரகங்கள் இருக்கிறதுனால நம்ம ஏதோ தேவையில்லாமல் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டோமோ, இல்லை தேவையில்லாமல் அதிகமாக செலவு பண்ணிட்டோமோ, நம்ம வந்து கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற சிந்தனைகள் வந்து முன்பின்னுமாக மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பெரிய அளவுக்கு இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாதத்தோட கடைசியில் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுறதுனால இது போகிற போக்கில் மாறிடுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டால் போதும். செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துக்கு வந்தாலும், செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வந்தாங்கன்னா அது தர்மகர்மாதி யோகம்னு எடுக்கலாம். அடுத்தது செவ்வாயும் பார்த்திங்கன்னா குருவோட வீட்டுக்கு வர்றதுனால நல்ல பலனை தான் கொடுக்கும்னால் கூட இந்த இடத்துல வேறு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாயை வந்து சனி வந்து 10ஆம் பார்வையாக பார்க்குது. இங்கே இருக்கிற செவ்வாய் சனியை 4ஆம் பார்வையாக பார்க்கறதுனால வேலை செய்கிற இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில், அல்லது வந்து நமக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் இந்த எம்ப்ளாயீஸ் இடத்துல பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த ப்ரெஷர் நிலவிக்கிட்டே தான் இருக்கும். குரு என்ன தான் வக்கரமாகி 7ஆம் பார்வையாக பார்த்தால் கூட வேலை செய்கிற இடத்துல இந்த ப்ரெஷரும் நெருக்கடியும் தொடர்ந்து இருக்கிறதுனால அவசரப்பட்டு எந்த முடிவும் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். அடுத்து பார்த்திங்கன்னா சூரியனும் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மார்கழி மாதம் வந்துடும். செவ்வாயும் அதுவும் சேர்ந்துருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் சேர்ந்தும் சனி பார்வை கிடைக்கும். அதனால் இது ரெண்டும் பிரிகிற வரைக்கும், அடுத்த ராசிக்கு மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும். இந்த செவ்வாய் சனி பார்வையால் ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடிகள்லேருந்து விலகுவதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை சுப்பிரமணியருங்கிற பேரில் உள்ள முருகனை வழிபடலாம். இது எல்லா ராசிக்கும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் வரும். அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமையில் நரசிம்மரையும் வழிபடுவது நல்ல சிறப்பை தருங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டால் போதுமானது.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல ராகு இருக்குது. 6ஆம் இடத்தில் கேது இருப்பது என்ன மாதிரியான ஒரு பலமோ அதே மாதிரி 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு மைனஸ் இல்லை. இதை புது முயற்சிகள், அதாவது வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எதுவாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு பொதுவாக அந்த 12ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும். ஏற்கனவே வக்கரமாகி இருந்தால் கூட குருவோட பார்வையும் ராகுக்கு கிடைக்க இருப்பதனால வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு படிக்க போகிறவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் புதுசாக தொழில் ஒப்பந்தம் போகிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்குங்கிறதுனால இந்த கிடைக்கிற வாய்ப்பை நல்ல மாதிரியாக பயன்படுத்திக்கிட்டாலே இந்த மாதம் முழுக்கவே பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு பலன் நல்லாயிருக்கும். இந்த பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள்லாம் கிடைப்பதற்காகவும் நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதற்காகவும் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை நீங்கள் வந்து சுப்பிரமணியரையோ அல்லது நரசிம்மரையோ வழிபடணும்னு சொல்லிட்டோம். அதே போல் நெருக்கடிகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்ன நேயர்களே, மீனராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இதே போல் மீண்டும் ஒரு தொடர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.